வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு கேரட் சாதம் செய்திருக்கிறேன். கச்சான், கஜு, ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி டேஸ்ட். இப்போ நாங்கள் ஒர்க்குக்கு போகிற நாங்களாக இருந்தால் இப்படி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னு சொன்னால் கறியெல்லாம் தேவையில்லை. இதே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடலாம். அந்த மாதிரி சுவை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளையிலேருந்து பெரியவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. இந்த சாதம் எப்படி செய்திருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் கராம்பு, கருவேப்பட்டை, ஏலக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயமும் நான் வெட்டி சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், காரத்துக்கு நான் ரெண்டு மூன்று மிளகாய் தான் சேர்த்துருக்கேன், கணக்கு சேர்க்க இல்லை. அதில் பாருங்கள், கச்சான், கஜு, ப்ளம்ஸ் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் லேசாக எண்ணெயில் நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் லேசாக எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்க்கலாம், உப்புத்தூள், கேரட், குடமிளகாய், கேரட்டும் குடமிளகாயும் சின்ன சின்னதாக நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு நிமிஷம் போல் நாங்கள் கிளறிட்டு மூடி வச்சோம்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். பெருசாக வேக நல்லா அவியணும் மட்டும் இல்லை, அரைப்பதமாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிடும்போது நல்லா இருக்கும், கடிக்கும்போது சாப்பிடும்போது நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் நான் காரத்துக்கு மிளகாத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் நான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், நல்லா இதாகிட்டுது. நான் சாதம் வடிச்செடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் நேற்றைய சாதம் இருந்தாலும் இப்படி செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு சமைச்ச புது சாதத்துலேயும் இப்படி செய்தெடுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒரே மாதிரி செய்து சாப்பிட்றதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் செய்து கொடுத்தோம்னா பிள்ளைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கறி தேவையில்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உப்புத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் நாங்கள் சாதத்தையும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா உப்பு உரப்பு எல்லாமே சேரும். நல்லா கிளறி கிளறி விடணும். நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இந்த கச்சான் கஜுவெல்லாம் கடிப்படும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த கேரட் சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு சாதம் பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது. நான் இது மூன்றாம் தடவையாக செய்திருக்கிறேன். எல்லாருக்கும் நல்ல விருப்பம். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி டேஸ்ட்.